ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கான பாடல், அதாவது நாளை சண்டே தினம் வந்து நாம் அனைவரும் பவனி செல்வோம். நாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கிறிஸ்துவை விசுவாசிப்பதால் நாம் அவர் செய்த படி நாம் பவனி செல்கிறோம். நாளை செல்ல போகிற இந்த பவனியில் கர்த்தர் மிகவும் வல்லமையான காரியங்களை செய்வார் என்று விசுவாசிங்கள். இப்பொழுது கர்த்தருடைய பாடலை கேட்போம், வாருங்கள். இயேசு ராஜா முன்னே செல்கிறார், Hosanna கீதம் பாடுவோம், வேகம் சென்றிடுவோம். Hosanna ஜெயமே, Hosanna ஜெயமே, Hosanna ஜெயம் நமக்கே, Hosanna ஜெயம் நமக்கே. அல்லேலூயா துதி மகிமை என்றும் அல்லேலூயா துதி மகிமை, அல்லேலூயா துதி மகிமை என்றும் அல்லேலூயா துதி மகிமை. இயேசு ராஜா எங்கள் ராஜா, இயேசு ராஜா எங்கள் ராஜா என்றென்றும் போற்றிடுவோம். Hosanna ஜெயமே, Hosanna ஜெயமே, Hosanna ஜெயம் நமக்கே. இயேசு ராஜா முன்னே செல்கிறார், Hosanna கீதம் பாடுவோம், வேகம் சென்றிடுவோம். Hosanna ஜெயமே, Hosanna ஜெயமே, Hosanna ஜெயம் நமக்கே. துன்பங்கள் சூழ்ந்து வந்தாலும், தொல்லை கஷ்டங்கள் தேடி வந்தாலும், துன்பங்கள் சூழ்ந்து வந்தாலும், தொல்லை கஷ்டங்கள் தேடி வந்தாலும், பயமுமில்ல கலக்கமில்ல, பயமுமில்ல கலக்கமில்லை, கர்த்தர் நம்முடனே. Hosanna ஜெயமே, Hosanna ஜெயமே, Hosanna ஜெயம் நமக்கே. இயேசு ராஜா முன்னே செல்கிறார், Hosanna கீதம் பாடுவோம், வேகம் சென்றிடுவோம். Hosanna ஜெயமே, Hosanna ஜெயமே, Hosanna ஜெயம் நமக்கே. யோர்தானின் வெள்ளம் வந்தாலும், எரிகோ கோட்டை எதிர்த்து நின்றாலும், யோர்தானின் வெள்ளம் வந்தாலும், எரிகோ கோட்டை எதிர்த்து நின்றாலும், பயமும் இல்ல கலக்கமில்ல, பயமும் இல்ல கலக்கமில்ல, கர்த்தர் நம்முடனே, மீட்பர் நம்முடனே. Hosanna ஜெயமே, Hosanna ஜெயமே, Hosanna ஜெயம் நமக்கே. இயேசு ராஜா முன்னே செல்கிறார், Hosanna கீதம் பாடுவோம், வேகம் சென்றிடுவோம். Hosanna ஜெயமே, Hosanna ஜெயமே, Hosanna ஜெயம் நமக்கே. அல்லேலூயா துதி மகிமை என்றும் அல்லேலூயா துதி மகிமை, அல்லேலூயா துதி மகிமை என்றும் அல்லேலூயா துதி மகிமை. இயேசு ராஜா எங்கள் ராஜா, இயேசு ராஜா எங்கள் ராஜா, என்றென்றும் போற்றிடுவோம். Hosanna ஜெயமே, Hosanna ஜெயமே, Hosanna ஜெயம் நமக்கே. இன்றைய பாடலை முழுமையாக பார்த்த கேட்ட உங்கள் யாவரையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து பெருகவே பெருக செய்வார். விசுவாசிங்கள். கர்த்தர் மேல் வாஞ்சையா இருக்கிறவர்களுக்கு உயர்ந்த அடைக்கலம் கிடைக்கும். கர்த்தர் மேல் வாஞ்சையா இருங்கள். இரவும் பகலும் வேதத்தில் பிரியமாயிருங்கள். ஒருவருக்கொருவர் மன்னியுங்கள், ஒருவருக்கொருவர் அன்பு செலுத்துங்கள். இவைகள் உங்களிடம் இருந்தால் கர்த்தர் உங்களிடம் உங்களிடம் வாசம் செய்கிறார். மன்னியுங்கள், கோபத்தை நீக்குங்கள், இருமாப்பை நீக்குங்கள். கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் பல மகிழ்ச்சிகளை உங்களுக்கு கிரீடமாக வழங்குவார். இன்றைய பாடலை பார்த்த உங்கள் யாவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து பெருகவே பெருக செய்வார். மறக்காமல் உங்களது சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவைகளை செய்வதனால் கர்த்தருடைய நாமம் உங்களுக்கு மகிமைப்படும். கர்த்தருடைய நாமம் உலகம் முழுவதும் மகிமைப்படும். கர்த்தர் தான் மெய்யான தேவன் என்று அனைவரும் ஏற்றுக்கொள்வார்கள். நாம் செய்ய வேண்டிய கடமை செய்வோம். கர்த்தர் பலத்த கிரியைகளை செய்வார். விசுவாசிங்கள். ஆமேன், ஆமேன். Thank you. God bless you.